என்னை மறவா ஏசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா ஏசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தேவதூதனானவன் யோசேப்புக்கு தரிசனமானான். மேலும் யோசேப்புக்கு நிச்சயம் செய்திருந்த கன்னி மரியாள் மூலமாக இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்ற நற்செய்தியை அறிவித்தான். கன்னி மரியாள் மூலமாக ஒரு பாலகன் பிறப்பார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தில் 700 வருஷங்களுக்கு முன்பே ஏசாயா தீர்க்கதரிசியால் ஏசாயா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறுகிறதை பார்க்கிறோம். அந்த பாலகனுடைய பெயர் இயேசு என்று வைக்கும்படி தேவதூதன் யோசேப்பினிடத்தில் கூறினான். ஏனென்றால் இயேசு என்றால் கர்த்தர், இரட்சகர் என்று அர்த்தமாம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 130ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் அநேக தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறினது. காரணம், அவர் ஆண்டவரிடத்திலிருந்து மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காக கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு தீர்வாய் இருந்தது. ஏற்ற காலத்தில் மனுக்குலம் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் முன்னுமே இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனம் கூறியிருந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் பிறந்தார். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் இருந்தார். அவரிடத்தில் கடவுள் தன்மை பூரணமாக விளங்கினது. அவர் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவபாரத்தை சுமந்தவராய் சிலுவையில் பலியானார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பாவ மன்னிப்பு மற்றும் இரட்சிப்படைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படி செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.